அல்லாஹ் உனக்கு கொடுத்ததை கொண்டு திருப்தியோடு வாழ். மனிதர்களிடத்தில் இருப்பதை ஆசை கொண்டு அவர்களிடத்திலே சென்று கரம் ஏந்தாது, அவர்களிடத்திலே சென்று யாசகம் கேட்காது, அவர்களுக்காக அவர்களிடத்திலே அதிகம் அதிகம் தேவைகளுக்காக அவர்களை சாராது. நீ தேவைகளுக்காக சார வேண்டியவன் அல்லாஹ் ஒருவனே. உனக்கு ஏதாவது இந்த உலகத்திலே வேண்டுமா, அல்லாஹ்விடத்திலே கேள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குழைத்த மாவிற்கு உப்பில்லை என்றாலும் அல்லாஹ்வை அழையுங்கள், உங்களுடைய செருப்பின் வாரந்தாலும் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். அல்லாஹ் ஒருவனை மட்டுமே சார்ந்து வாழுங்கள், அது உங்களை என்றும் உங்களை நிராசை அடைய செய்யாது. மனிதர்களை சார்ந்து வாழ்பவர்கள் எப்போதும் நிராசை அடைந்து கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் மனிதர்களால் மனிதனுக்கு முழுமையை கொடுத்து திருப்தியை கொடுக்க முடியாது. படைத்த ஒருவன் தான் மனிதர்களுடைய தேவையில் அவர்களை திருப்தி அடைய செய்ய முடியும். உங்களுடைய தேவையில் நீங்கள் திருப்தி அடைய வேண்டும் என்றால் அல்லாஹுவை அழையுங்கள். அல்லாஹுவை நம்பிக்கையோடு அழைத்தால், வ இதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீபுன் உஜீபு தஅவத தாஇ இதா தஆன். நபியே, என் அடியார்கள், என் இறைவன் எங்கே இருக்கிறான், எங்களுடைய அழைப்பிற்கெல்லாம் அவன் பதில் கொடுப்பானா? வ இதா சஅலக இபாதி அன்னி, என்னை பற்றி நபியே உங்களிடத்திலே கேட்டால் சொல்லுங்கள், அந்த மனிதர்கள் அவர்களுக்கு அருகாமையில் இருப்பதை விட அவர்களை படைத்த அல்லாஹுவாகிய நான் ஃபஇன்னி கரீப், அவனுக்கு அருகாமையில் இருக்கிறேன்.